அவர் சொன்னார் இவர் சொன்னார் நான் சொல்கிறேன் என்று எடுத்துக்கொள்ளாமல் அந்த மனு தர்மம் என்ன கூறுகின்றது சாதியத்தை குறித்து என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதன் பின்பு இதை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் அது சரியா தவறா என்ற முடிவை அவர்களே எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னுடைய அறிவையோ என்னுடைய சிந்தனையோ அல்லது பிறருடைய சிந்தனைகளையோ, பிற உயர்ந்த மகான்கள் கூட பேசியிருக்கின்றார்கள், அவருடைய சிந்தனையை கூட எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு விடயம் உங்களுக்கு அந்த புத்தகம் என்ன கூறுகின்றது என்பது உங்கள் முன்னால் வைக்கப்படுகின்றது. அதை வைத்து நீங்கள் ஆராய்ந்து நீங்கள் அதை சரியா தவறா என்று புரிந்து கொண்டு அதன் பின்பு அதை ஒதுக்க வேண்டுமா அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். வணக்கம். தமிழும் திராவிடம் மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. நாம் கடந்த பதிவில் சொல்லி இருந்தது போல மனுஸ்மிருதி அல்லது மனு தர்மம் என்று நம்மால் அறியப்படும் அந்த புத்தகத்தை குறித்து நாம் பின்பு பார்ப்போம் என்று கூறியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த பதிவை நாம் பதிவிடுகின்றோம். சாதியம் இன்று தமிழக மக்களின் நாகரிகத்தையும் தமிழ் மொழியையும் நம்முடைய மாண்பையும் அழித்தொழிக்க முயன்ற ஒரு காரணத்தை உங்களால் கூற முடியும் என்றால் அது சாதியமாகத்தான் இருக்கும். உயர்ந்து நெடுந்து வளர்ந்த தமிழ் சமூகத்தை எப்படி இந்த சாதியம் தாழ்த்தியது என்று பலவாறு பலர் கூறியிருக்கின்றனர். இந்த சாதியத்தை பற்றி நாம் பேசும் பொழுது அனைவருடைய வாயிலும் வரும் ஒரே வார்த்தை மனு தர்மம், மனுஸ்மிருதி. இதை இந்திய வரலாற்றில் மட்டுமல்லாமல் தமிழக வரலாற்றிலும் ரிஃபார்மர்ஸ், அதாவது சீர்திருத்தவாதிகள் என்று கூறும் அனைவரும் ஒரே சேர ஒரே குரலில் எதிர்த்த ஒரு விடயம் ஒன்று இருக்கும் என்றால் அது இந்த மனு தர்மமாகத்தான் இருக்க வேண்டும். நான் தலித் போராளி என்று சொல்வதை விட சமூக போராளி என்று நம்மால் அறியப்படும் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பக்கம் பக்கமாக இந்த மனு தர்மத்தை கிழித்து அதை எரித்தார். நன்கறிந்த கற்றறிந்த தன்னோடு இருந்த உலக மக்களில் ஏழு மிக புத்திசாலி மனிதர்கள் ஒருவர் என்று அறியப்பட்ட அம்பேத்கர் தான் அந்த காரியத்தை செய்தார். ஆனால் அந்த மனு தர்மம் என்ன கூறுகின்றது என்பது காலப்போக்கில் நம்மால் படிக்கப்படாமலே மனு தர்மம் தவறாக இருக்கிறது தவறாக இருக்கிறது என்று சொல்லி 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 மட்டுமே அது ஏன் தவறு என்ற காரணத்தையோ அதில் என்ன கூறியிருக்கின்றது என்பதையோ நாம் படிக்கவோ அல்லது தெரிந்து கொள்ளவோ முற்படாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஏனென்றால் அதை குறித்து தற்பொழுது பேசக்கூடியவர்கள் மனு தர்மம் என்ன கூறுகின்றது என்பதை விளக்கமாக கூறாமல் மனு தர்மம் தவறு தவறு என்ற வார்த்தையை பலவாறு நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஒரு விடயத்தை தவறோ சரியோ என்று பிறர் சொல்ல கேட்கக்கூடாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பதே வள்ளுவனாரின் வார்த்தைகள். அதுவே சரியானது ஒரு வார்த்தையாக இருக்கும்.
அவர் சொன்னார் இவர் சொன்னார் நான் சொல்கிறேன் என்று எடுத்துக்கொள்ளாமல் அந்த மனு தர்மம் என்ன கூறுகின்றது சாதியத்தை குறித்து என்பதை நாம் தெரிந்து கொண்டு அதன் பின்பு இதை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் அது சரியா தவறா என்ற முடிவை அவர்களே எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னுடைய அறிவையோ என்னுடைய சிந்தனையோ அல்லது பிறருடைய சிந்தனைகளையோ, பிற உயர்ந்த மகான்கள் கூட பேசியிருக்கின்றார்கள், அவருடைய சிந்தனையை கூட எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு விடயம் உங்களுக்கு அந்த புத்தகம் என்ன கூறுகின்றது என்பது உங்கள் முன்னால் வைக்கப்படுகின்றது. அதை வைத்து நீங்கள் ஆராய்ந்து நீங்கள் அதை சரியா தவறா என்று புரிந்து கொண்டு அதன் பின்பு அதை ஒதுக்க வேண்டுமா அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். அதுதான் ஒரு விடயத்தை நாம் கிரிட்டிசைஸ் என்ற ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், குறை கூறுவதற்கு முன்பு செய்ய வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். அதை விடுத்துவிட்டு பிறர் சொன்னார்கள் என்பதற்காக, வாட்ஸ்அப்பில் வருகிறது என்பதற்காக நாம் அதை மறுத்தோ இடித்துரைத்தோ அதை குறை கூறி சொல்வோம் திருவோம் என்றால் நாம் பக்குவப்படாதவர்கள் என்று அறியப்படுவோம். சரி, இப்படி பலராலும் ஒரு சாராரால் தூற்றப்படுகின்ற மனு தர்மம் ஒரு சாரால் உயர்ந்து தூக்கி போற்றப்படுகின்றது. அந்த மனு தர்மத்தை குறித்து நாம் பேசாமல் அறிந்து கொள்ளாமல் இந்திய வரலாற்றையோ இந்திய சமூக அமைப்பையோ நாம் கடந்து செல்ல முடியாது. அதாவது சொல்லுவார்கள் அல்லவா, பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகம் இருட்டிடும் நினைச்சிருக்கோம். அதே மாதிரி நாம் இருந்து விட முடியாது. என்ன கூறுகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்தால்தான் முதல் கட்டமாக நீங்கள் இந்திய வரலாற்றையே புரிந்து கொள்ள முடியும். அதாவது இந்த மனு தர்மம் என்ற கூறுகின்ற மனுஸ்மிருதி, மனு சாஸ்திரம் தான் இந்திய வரலாற்றை நீங்கள் ஒரு புத்தகமான போட்டு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் என்று சொல்லுவார்கள், அடித்தள படிப்பு. அந்த அடித்தள படிப்பாக அந்த மனு தர்மம் தான் இருக்கும். இந்த மனு தர்மத்தை நீங்கள் படிக்காமல் புரிந்து கொள்ளாமல் இந்திய வரலாற்றை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அதனால் தான் நானும் பார்த்த பல பதிப்புகள் மனு தர்மத்தை குறித்து பொதுவாகவே பேசிக் கொண்டு செல்கிறார்களே தவிர மனு தர்மத்தை குறித்து ஒரு சரியான புரிதலோ, அது என்ன கூறுகின்றது, சாதியத்தை குறித்து மனு தர்மம் என்ன கூறுகின்றது என்பதுதான் நம்முடைய ஒரு பார்வையாக இருக்க வேண்டும். மற்ற விடயங்கள் மத சார்ந்தவோ அல்லது சடங்குகள் சார்ந்த விடயங்களோ நம்மை பொருட்படுத்தாது. சாதியத்தை குறித்து பேசுபவர்கள் தான், சாதி எதிர்ப்பாளர்கள் தான், அம்பேத்கர் போன்ற பெரியோர்கள் தான் மனு தர்மத்தை எதிர்த்தார்கள். அவர்கள் எந்த காரணத்திற்காக, எந்த சாதிய எதிர்ப்பிற்காக மனு தர்மத்தை எதிர்த்தார்கள் என்ற காரணத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சியாகத்தான் நாம் இந்த மனு தர்மத்தை குறித்து இந்த வரக்கூடிய அந்த பதிவுகளில் நாம் ஒவ்வொரு சாப்டராக நாம் பார்க்க போகின்றோம். இந்த மனு தர்மத்தை நான் இன்டர்நெட் ஆர்கைவ்ஸில் ஒரிஜினல் மனு தர்மத்தின் டிரான்ஸ்லேஷனை படித்து, அதாவது ஒரிஜினல் அசல் மனு தர்மத்தின் அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை படித்து அதன்படியே அந்த பதிவுகளும் வரக்கூடிய பதிவுகளையும் மனு தர்மத்தை குறித்து நான் போட போகின்றேன். இது என்னுடைய சொந்த கருத்தல்ல. அதனால் நான் கூறுவது அத்தனையும் மனு தர்மத்தில் எங்கிருக்கின்றது, எந்த ஸ்லோகங்கள் இருக்கின்றது என்பதை மேற்கோள் காட்டி உங்களுக்கு இதற்குள் பேசப்படும். இப்பொழுது மனு தர்மத்தை குறித்து ஒரு அவுட்வர்ட் இன்ட்ரடக்ஷன் என்று கூறுவார்கள். ஒரு ஒரு அறிமுக பார்வையை நான் உங்களுக்கு முன்வைக்கின்றேன். மனு யார்? இந்த மனு மனு என்பவர் ஸ்வயம்பு, அதாவது செல்ஃப் எக்ஸிஸ்டன்ட் என்று வருகிறது இந்த வார்த்தை.
தானாக உருவான ஒருவருடன் ஒருவருடைய இருந்து ஸ்பிரங் என்று ஆங்கிலத்தில் கூறுகிறார். அதாவது பிறந்தார் என்று கூற முடியாது, உருவான என்று நாம் கூற முடியும். அதாவது தானாக உருவாகிய அந்த சுயம்பிலிருந்து உருவானவர் தான் இந்த மனு. இந்த மனுதான் உலகத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கான அந்த சட்டத்தை கூறியதாக இந்த மனு தர்மம் வருகின்றது. கற்றறிந்த ரிஷிகளும் முனிவரும் முனிவர்களும் நான்கு வர்ண கோட்பாட்டை குறித்தும் சட்டங்கள் என்பதை குறித்தும் எங்களுக்கு விளக்க வேண்டும் என்று மனுவிடம் சென்று கேட்கின்றனர். இந்த மனுவானவன் தான் சுயம்பிலிருந்து உற்பத்தியானவன் என்று கூறப்படுகின்றது. உடனே மனு, இது சுயம்பிலிருந்து நான் கேட்டு என்னால் மாரிக்கு மற்றும் மாரிக்கு மற்றும் மற்ற முனிவர்களுக்கு சொல்லப்பட்டு வந்த இன்சைட்டேஷன் என்று கூறுகின்றார்கள். அதுதான் இந்த சாஸ்திரம், இந்த ஸ்மிருதி. இதை உங்களுக்கு பிருகு விளக்குவான் என்று பிருகு கூறுவதாக இந்த மனு தர்ம சாஸ்திரம், மனு தர்ம மனுவின் மனுவின் உத்தரவு வாங்கி பிருகு இதை கூறுவதாக இந்த மனு தர்ம சாஸ்திரம் வருகின்றது. இதற்குள் நாம் நுழைவதற்கு முன்பு நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஸ்ருதி என்று கூறுவார்கள். ஸ்ருதி என்று கூறும் பொழுது ரெவலேஷன், வெளிப்பாடுகள் என்று அர்த்தம். ஸ்மிருதி என்று கூறுவார்கள். அதை ஆங்கிலத்தில் ட்ரெடிஷன் என்று கூறுகின்றார்கள். ட்ரெடிஷன் என்றால் பாரம்பரியம், மரபு, வழக்கம். இதில் இந்த மனு என்பது ஸ்மிருதி வகையை சார்ந்தது. அதாவது பாரம்பரியம், மரபு, வழக்கம் என்ற வகையை சார்ந்தது. இந்த ஸ்ருதியில் இருப்பது என்றால் வெளிப்பாடுகள் என்றால் வேதங்கள். இந்த ஸ்மிருதி என்பது வெளிப்பாடுகள் அல்ல, மரபு பழக்க வழக்கங்கள். அதை சார்ந்ததுதான் இந்த மனு ஸ்மிருதி, அதாவது மனு நீதி, மனு தர்மம் என்று கூறுகின்றனர். இந்த மனு தர்மத்தில் மொத்தம் பன்னிரண்டு அதிகாரங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பல ஸ்லோகங்கள் இருக்கின்றன. இந்த மனு தர்மம் தான் அந்த four fold division of human beings என்று கூறுவார்கள். அந்த நாலு வர்ண பிரிவிற்கு பிரிவை பற்றி விரிவாக கூறுகின்ற ஒரு புத்தகம். இந்த மனு தர்மத்தின் மேல்தான் இன்று அந்த நாலு வர்ண பிரிவினையான அந்த சாதியம் இருக்கின்றது என்பதுதான் அறிஞர்களுடைய குற்றச்சாட்டு. அதனால்தான் நாம் வரக்கூடிய பதிவுகளில் இந்த மனு தர்மத்தை குறித்து விரிவாக காண்போம். ஒவ்வொரு பதிவிலும் முடிந்த மட்டும் ஒரு சாப்டரை எடுத்து அதில் உள்ள சாதியத்தை குறித்த ஸ்லோகங்களை நாம் உங்கள் முன் வைப்போம். அது சரியா தவறா, அது என்ன கூறியிருக்கின்ற பொருளை மட்டும்தான் உங்களிடம் நாங்கள் கூறுவோம். அது சரியா தவறா என்பதை நீங்களே பகுத்தாய்ந்து இதை ஏன் எதிர்க்கிறார்கள் என்கிற காரணத்தையும் நீங்களே தெரிந்து கொள்ளலாம். ஆதரிக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏன் ஆதரிக்கிறார்கள் என்ற காரணத்தையும் நீங்களே தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு கிரிட்டிக்கல் அனாலிசிஸாக இல்லாமல் மனு தர்மம் என்றால் என்ன என்ற அந்த ஸ்லோகங்களை உங்கள் முன்னால் வைக்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி என்று கூறுவார்கள் அல்லவா, ஒரு ஒரு காரியமாகவே இனி வரக்கூடிய பதிவுகள் எல்லாம் இருக்கும். அதனால் ஒரு விடயத்தை நான் உங்கள் முன் வைக்கின்றேன். தயவு செய்து தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பார்த்து மகிழுங்கள். ஏனென்றால் வரக்கூடிய இந்த பதிவுகள் இந்திய வரலாற்றை மட்டுமில்லாமல் தமிழக வரலாற்றையும் நம் வாழ் நம் முன்னோர்களின் வாழ்க்கையும் நம்முடைய நாகரிகத்தையும் பெரிதும் பாதித்த ஒரு விடயத்தை குறித்து நாம் பேசப் போகின்றோம். அது என்ன என்பதை அறியாமல் நாம் நம்முடைய உயர்நிலைக்கான காரணம் எப்படி இருந்ததோ அதே போல் நம்முடைய தாழ்நிலைக்கான காரணத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடியாது. அது தொடர்ந்து தயவு செய்து இனி வரக்கூடிய பதிவுகளில் இந்த மனு தர்மத்தை குறித்து கண்டு மனு தர்மம் என்ன சாதியத்தை குறித்து என்ன சொல்கின்றது என்பதை நீங்கள் படி நீங்கள் அதை கேட்டு அது சரியா தவறா என்பதை நீங்களே உங்களுடைய ரேஷனல் மைண்ட் என்று கூறுவார்கள், அதை வைத்து பகுத்தறிந்து ஆராய்ந்து நீங்களே அதை சரியா தவறா என்று முடிந்தறிந்து கொள்ளுங்கள். அதுதான் ஒரு சரியான ஒரு விடயமாக இருக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் மனு தர்மத்தின் முதல் அதிகாரத்தை குறித்து பேசும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.